குறைவுகளை, சகல பாவத்தின் சாபங்களை அவர் சிலுவையில் ஆணி அடித்தார். அதனால தான் வசனம் சொல்லுது, அவர் சிலுவையிலே பாவமாக, ஐயோ பாவம், அந்த பாவம் கிடையாது, சிலுவையில் அவர் பாவமாகவே தொங்கினார். எப்படி புரியுதா? He was hanging on the cross as the என்ன சொல்றது, as a form of sin. அவர் பாவத்தின் உருவமாக சிலுவையிலே தொங்கினார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா சாபத்தின் உருவமாக சிலுவையில் அவர் ஆணி அடிக்கப்பட்டார். அப்படின்னா இன்னைக்கு ஒரு காரியம் உனக்கு சொல்றேன், இனிமே நீ வாழ்க்கையில ஆமென் சோகமா இருப்பதற்கோ கவலையா இருப்பதற்கோ துக்கமா இருப்பதற்கோ வாய்ப்பே கிடையாது. உன்னுடைய எல்லா கவலைகளையும் எல்லா துக்கத்தையும் கர்த்தர் சிலுவையில அன்றைக்கே அவர் கொன்று தீர்த்து விட்டார். எத்தனை பேர் புரியுது நான் பேசுறது? புரிஞ்சவங்க மாத்திரம் கையை தட்டுங்க. ஆமென். வரலையே வரலையே, பக்கத்து கைக்கு சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு எதிராக இருந்த, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணே, புரியுற மாதிரி சொல்கிறேன். பிசாசு ஒரு கையில் ஒரு டாக்குமெண்ட் வச்சிருக்கிறான். பிசாசு கையில் ஒரு டாக்குமெண்ட், சரியா? இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் வச்சு, ஆண்டவரே இங்கே பார்த்தீங்களோ, நீங்கள் மோசேக்கு மூலியமாக போட்ட கட்டளைகள், இப்போ சொல்லுங்கள், இந்த கட்டளைகள் எல்லாம் அந்த பிள்ளைங்க ஃபாலோ பண்ணாங்களா சொல்லுங்கள் ஆண்டவரே. ஆண்டவன் பார்க்குறாரு. பிள்ளையை பார்க்கும்போது, அதாவது ஆதாமின் முதல் ரெண்டாம் ஆதாம் இயேசு கிறிஸ்து வரைக்கும் அப்படி பார்க்கும்போது, அந்த முழு சரித்திரத்தையும் அந்த ஹிஸ்டரியில் அந்த ஜனங்களெல்லாம் பார்க்கும்போது, இந்த பிசாசோட டாக்குமெண்ட்டுக்கு அவன் கடைசியாக போட்டிருக்கிறான், இதெல்லாம் மீறினதுனால இந்த கட்டளையின்படி இவர்கள் மரணத்திற்கு தகுதியானவர்கள், நீர் இப்போ என்ன பண்ண போகிறீங்க, இவங்களை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க போகிறீங்களான்னு கேட்குறான் டாக்குமெண்ட் வச்சுட்டு. ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, சிலுவையிலிருந்து ரத்தத்தை எடுத்து அந்த டாக்குமெண்ட்டில் ஒரு அடி அடித்து, இவர்கள் என்ன ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இந்த முழு சந்ததிகளும் ஆதாம் முதல் இப்பொழுது ரெண்டாம் ஆதாமாக இருக்கிற என்னுடைய மரணத்தின் நேரம் வரைக்கும் அந்த சிலுவை ரத்தத்தில் கையெழுத்து போட்டு அந்த சைன் போட்டு அந்த டாக்குமெண்ட் கிழிச்சு அவன் முகத்தில் வீசி வச்சிட்டார். நீ கை தட்டிப்பே நினச்சி எப்படி உட்காந்துருக்கீங்க பாருல. ஆமென். எத்தனை பேர் விளங்கு நான் பேசுறது? ஆமென். கிழிச்சு போட்டு மூஞ்சில் அடிச்சுட்டு போடா வேலையை போடுறா டேய். இப்ப பிதாவானவர் பார்க்கும்போது, பிதாவான யார், அந்த பேப்பர் கொடுங்க, பிதாவானவர் யார் மூலியமா பிள்ளைகளை பார்க்கிறாருன்னா குமாரனின் ரத்தத்தின் மூலியமா உங்களை பார்க்கிறாரு. இந்த ரத்தத்தை எடுத்துட்டு உங்களை பார்த்தா ஆமென் லா வந்து நின்னுக்குது. ஒரு ஆமென் சொன்னுங்களேன். அதுதான் பண்ண, உங்க ரத்தத்தை சுமந்து கொண்டு உங்களுடைய எல்லா அக்கிரமத்தையும் அவர் ரத்தத்தில் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய அக்கிரமத்தை தான் சிலுவையில் அறைஞ்சிட்டாரு. எத்தனை பேர் புரியுது பேசுறது? பக்கத்தை பார்த்து சொல்லு, பரலோகம் கன்ஃபார்ம். ஐயோ ஐயோ, நீங்களும் உங்க வாயும் உங்க கையும், கையை தட்டணும் வாய் பேசணும். சபைக்கு வரும்போது ரெண்டு காரியம் சொல்லியிருக்கிறேன், கையும் வாயும் சும்மா இருக்கும். என்ன பண்ணக்கூடாது? ஆமா.